வரணும் டாக்டர் அரேஞ்ச் மேடம் நான் ஏன் வரணும்டா யாரும் இருக்காங்க நான் என்ன பண்ணா என்ன நான் என்ன சொல்றேன் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அந்த டாக்டர் Dutyல இருக்காங்க யாரு ஏன் சொல்ல

நான் சொல்ல நான் என்ன சொல்றா டாக்டர் வந்து தனி கிளினிக்கு எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க இத வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேசலாமா இன்னைக்கு நான் போராட்டம் பண்ண போறேன் இந்த ஆஸ்பத்திரி தேவையில எத்தனை மக்கள் நாய் கடிச்சு ஒருத்தர் இருக்காரு மண்ட உடஞ்சு ஒரு பையத்தோடு உட்கார்ந்துருக்கேன்

திடீர் நெஞ்சு ஒளி வந்துச்சு நாலு மணிக்கு போன் பண்ணேன் இதே பண்ணி உடனே மதுரையில் மருத்துவர்கள் வந்து அவளை வீட்டா பாக்குறாங்க ஏன் சென்னையில பார்க்க மாட்டாங்களா சென்னையில காசு சம்பாதிக்கலையா தெரியாம கேக்குறேன் தப்பு

வரும் <laughs> வந்து <laughs>